இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி பதினொன்றில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? சாய்வு தளத்தில் டி வினாடிகளில் ஒரு பந்து கடக்கும் தூரம் d equal t square minus zero புள்ளி ஏழு அஞ்சு டி அடிகளாகும். பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு தொலைவை அடித்தொலைவை கடத்தும் பந்து எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு? சரிங்களா? என்ன கொடுத்துட்டாங்க? ஒரு சாய்வு தளம் இருக்குது, அதில் ஒரு பந்து டி வினாடியில் வந்து எவ்வளோ தூரம் போகுதுன்னு கொடுத்துருக்காங்க. D equal t square minus zero புள்ளி ஏழு அஞ்சு டி. புள்ளிக்கு அந்த பக்கம் இருக்கிறத வந்து நம்ம எழுபத்தஞ்சுன்னு படிக்கக்கூடாது, ஏழு அஞ்சுன்னு தான் படிக்கணும். சரிங்களா? அடி கடக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு அடியில் வந்து அது கடந்து போகிற நேரம் எவ்வளவு, எவ்வளோ நேரத்தில் அந்த பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு அடியை வந்து கடந்து போகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொடுத்துருக்கதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? D equal t square minus zero புள்ளி ஏழு அஞ்சு டி. சரிங்களா? கொடுத்துருக்க சமன்பாடு நமக்கு எடுத்து எழுதியாச்சு. இதில் நமக்கு டி என்ன கொடுத்துட்டாங்க? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி வந்து பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு அடின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. நம்மளோட டி நேரம் எவ்வளவு மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே டி மதிப்பு பிரதியீடு செய்யலாமா? பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு equal t square minus zero புள்ளி ஏழு அஞ்சு டி. இங்கே ப்ளஸில் இருக்கிற அந்த பதினொன்று புள்ளி அஞ்சு ஈக்குவல் அந்த பக்கம் வரும்போது மைனஸில் மாறுமா? அப்போ இங்கே எதுவுமே இல்லை, zero. Zero equal t square minus zero புள்ளி ஏழு அஞ்சு டி மைனஸ் பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு. இப்படி மாற்றி எழுதிக்கலாம். மாற்றி எழுதும்போது நமக்கு என்ன வரும்? டி ஸ்கொயர் மைனஸ் ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு டி மைனஸ் பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. இதே சமன்பாடு தான் இப்படி மாற்றி எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்? இதை நம்ம வர்க்கப்பொருத்தி முறைப்படி சால்வ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னே என்ன பண்ணலாம்? இந்த பாயிண்டில் கட்ட நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாமா? இப்போ ரெண்டு ஸ்தான் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ ரெண்டு ஸ்தான்னா நூறால் நூறால் இருபுறமும் வகுக்க. ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. சாரி, நூறால் இருபுறமும் பெருக்க. பெருக்கும் போது நமக்கு இந்த ரெண்டு டிஜிட் கேன்சல் ஆகிடுமா? அப்போ என்ன வரும்? நூறு டி ஸ்கொயர் மைனஸ் ஜீரோ புள்ளி எழுபத்தஞ்சு. இப்போ ஜீரோ புள்ளி எழுபத்தி அஞ்சு நூறை கொண்டு பெருக்குனா என்ன வரும்? ஏழு அஞ்சு, இந்த ரெண்டு ஜீரோ அப்படி ஆட் ஆகும். ரெண்டு தள்ளி தள்ளி புள்ளி வைக்கும் போது எழுபத்தி அஞ்சுன்னு வருமா? இப்போ எழுபத்தி அஞ்சு டி மைனஸ் பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு வந்து நூறை கொண்டு பெருக்கும் போது ரெண்டு ஸ்தான் தள்ளி புள்ளி வைக்கிற மாதிரி வரும். பதினொன்று இப்போங்க இருபத்தி அஞ்சு ஜீரோ ஜீரோ வருமா? ரெண்டு ஸ்தான் தள்ளி புள்ளி வச்சு நமக்கு என்ன கிடைக்கும்? ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா?
Equal zero. இப்போது இந்த நம்பர் நமக்கு எதால் நமக்கு வகுப்படும் பார்த்தீங்கன்னா, இது காமனாக பாருங்க, இருபத்தஞ்சில் வகுப்படுமா? முடிஞ்ச அளவுக்கு சுருக்கிக்கலாம். அப்போது இருபத்தி ஐந்தால் வகுக்க. அப்போது இருபத்தஞ்சால் வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? நூறு டி ஸ்கொயர் டிவைட் பை இருபத்தி அஞ்சு மைனஸ் எழுபத்தி அஞ்சு டி டிவைட் பை இருபத்தி அஞ்சு மைனஸ் நூ ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு டிவைட் பை இருபத்தி அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. இப்போ நூறு கீழே இருபத்தி அஞ்சு. இப்போ இருபத்தஞ்சு அடிக்கும் போது நூறில் எத்தனை இருபத்தஞ்சு இருக்குது? நாலு இருபத்தஞ்சு இருக்குது. அப்போ நாலுன்னு வருமா? அப்போ என்ன வரும்? நாலு டி ஸ்கொயர் மைனஸ் ஓ இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி மூணு இருபத்தஞ்சி இருபத்தி அஞ்சு. அப்போ மூணு டி மைனஸ் ஓ இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நூற்றி பன்னெண்டில் எத்தனை இருபத்தஞ்சி இருக்குது? நாலு இருபத்தஞ்சி இருக்குது. மீதி பன்னிரெண்டு. இங்கே ஆட் பண்ணால் நூற்றி இருபத்தஞ்சில் எத்தனை இருபத்தஞ்சி இருக்குது? அஞ்சு. அப்போ அஞ்சு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டாச்சு. நாற்பத்தி அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போது நம்ம வர்க்கப்பூர்த்தி முறையில் போட்டாலும் சரி, இல்லை நம்ம இங்கே ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாமா? அப்போ அப்ளை பண்ணும்போது இங்கே டி இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? டி தான் வரும். T equal minus B plus or minus root of B square minus four A C divide by two A. சரிங்களா? இல்லை ஏபிசியோட மதிப்பு என்ன? ஏவோட மதிப்பு முன்னாடிக்கு நாலு கமா பினோட மதிப்பு மைனஸ் மூணு கமா சினோட மதிப்பு என்ன? மைனஸ் நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? அப்ளை பண்ணும்போது டி ஈக்குவல் மைனஸ் அப்படியே வந்துடும். பினோட மதிப்பு என்ன? மைனஸ் மூணு plus or minus root of B ஸ்கொயரா B வந்து மைனஸ் மூணு மைனஸ் மூணு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் நாலு இன்ட்டு ஏவோட மதிப்பு நாலு சியோட மதிப்பு மைனஸ் நாற்பத்தி அஞ்சு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? நாலு ஈக்குவல் மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸாக அப்போ ப்ளஸ் மூணு plus or minus root of minus மூணு ஹோல் ஸ்கொயர். அப்போ மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு மூணு இன்ட்டு மூணு ஒன்பது மைனஸ் மைனஸ் நாலு இன்ட்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு இன்ட்டு நாலு பதினாறு ப மைனஸ் பதினாறு மைனஸ் நாற்பத்தி அஞ்சு மைனஸ் மைனஸ் என்ன உங்கள் ப்ளஸ் ஆயிரும். பதினாறையும் நாற்பத்தஞ்சையும் பெருக்குனா எழுநூற்றி இருபது டிவைட் பை நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. இப்போ ஏழு ப்ளஸ்ஸு சாரி ஒன்பது ப்ளஸ்ஸு எழுநூற்றி இருபது கூட்டினா என்ன வரும் நமக்கு? எழுநூற்றி இருபத்தொம்போதுன்னு வருமா? இப்போ மூணு plus or minus root of எழுநூற்றி இருபத்தி ஒன்பது டிவைட் பை எட்டு. இப்போ எழுநூற்றி இருபத்தொம்போதுக்கு ரூட் போட்டால் இருபத்தி ஏழு இன்ட்டு இருபத்தி ஏழுன்னு வருமா? அப்போது மூணு plus or minus root of எழுநூற்றி இருபத்தி ஏழு இன்ட்டு இருபத்தி ஏழு.
உங்கள் நம்பர் எடுக்க முடியலன்னா எழுநூற்றி இருபத்தொம்போதுக்கு வந்து ரூட்டில் போ ரூட் போட்டிங்கன்னா மூணால் வரும். அந்த எத்தனை ரெண்டு நம்பர் வருது, ரெண்டாக்கிற நம்பரை வெளியே எடுத்து நீங்கள் பெருக்குனாலும் உங்களுக்கு இருபத்தி ஏழு தான் கிடைக்கும். சரிங்களா? டிவைட் பை எட்டு. ரெண்டு இருபத்தி ஏழு இருக்குது, காமனாக ஒரு இருபத்தேழு வெளியே எடுத்துடலாமா? அப்போ மூணு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருபத்தி ஏழு டிவைட் பை எட்டு. இது எக்ஸோட மதிப்பு. சரி சரி டீயோட மதிப்பு. இது நான் ப்ளஸில் ஒன்று இருக்குது, மைனஸில் ஒன்று இருக்குது, பிரித்து எழுதலாமா? அப்போ பிரித்து எழுதும் போது நமக்கு என்ன வரும்? ப்ளஸில் டி ஈக்குவல் மூணு ப்ளஸ் இருபத்தி ஏழு டிவைட் பை எட்டு கமா டி ஈக்குவல் மூணு மைனஸ் இருபத்தி ஏழு டிவைட் பை எட்டு. மூணு இருபத்தி ஏழு கூட்டினா முப்பது. அப்போ முப்பது டிவைட் பை எட்டு. கேன்சல் பண்ணும்போது பாருங்கள், ஒரு எட்டு எட்டு, மூவெட்டு இருபத்தி நாலா, மீதி ஆறு இருக்குது. ஏன் நாவேட் நமக்கு முப்பத்தி ரெண்டு வந்துடும். அப்போ என்ன பண்ணலாம்? புள்ளி வச்சு ஒரு ஜீரோ ஆட் பண்ணலாம். ஜீரோ ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறுன்னு வருமா? ஐம்பத்தி ஆறு, மீதி நாலு இருக்குது. இப்போ நாலு புள்ளிக்கு ஏற்றனால ஜீரோ ஆட் பண்ணால் நாற்பது. இப்போ நாற்பதில் எத்தனை எட்டு இருக்குது? அஞ்சு. இப்போ என்ன ஆன்சர்? டி ஈக்குவல் மூணு புள்ளி ஏழு அஞ்சு. அதே போல் இங்கே டி ஈக்குவல் மூணு மைனஸ் இருபத்தி ஏழு இருக்கா? மூணு மைனஸ் மைனஸ் இருபத்தி நாலுன்னு வருமா? டிவைட் பை எட்டு. இப்போ ரிமூவ் பண்ணும்போது ஒரு எட்டு எட்டு, மூவெட்டு இருபத்தி நாலு. அப்போ டி ஈக்குவல் மைனஸ் மூணு. இதில் நமக்கு நேரம் கண்டுபிடிக்கணும். இப்போ நேரம் மைனஸில் இருக்கிறது வந்து நமக்கு ஏற்புடையதல்ல, ப்ளஸ் இருக்கிறது மட்டும்தான் நமக்கான நேரம். நேரம் மைனஸில் வராது, ப்ளஸில் தான் கிடைக்கும் நமக்கு. அப்போது நேரம் ஃபைனலாக பாருங்கள், பந்து பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு அடியை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் மூணு புள்ளி ஏழு அஞ்சு வினாடி. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.